திருவண்ணாமலை அடி அண்ணாமலை பகுதியில் உள்ள ரேணுகை மாரியம்மன் கோவிலில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகுமார் வழங்க கேட்கலாம். விஜயகுமார், மகா கும்பாபிஷேகம் தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. நிச்சயமாக திருவண்ணாமலை மாநகரின் கிரிவலப்பாதை அடி அண்ணாமலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ரேணுகை மாரியம்மன் கோவிலில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என பக்தி பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள ஆயிரம் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ரேணுகை மாரியம்மன் கோவிலில் கடந்த ஒரு வருடமாக கோவில் புனர் புதிதாக புனரமைக்கும் பணி பல கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த மூன்று தினங்களாக கோவிலில் சிவாச்சாரியர் வேத மந்திர யாகசாலை அமைத்து மூன்று கால யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நான்காம் கால யாக பூஜை நடைபெற்று சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் நூத்தி எட்டு மூலிகை பொருட்களை கொண்டு பூர்ணாகதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் கோபுர உச்சியில் உள்ள அமைக்கப்பட்டுள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என பக்தி முழக்கமிட்டு வழிபட்டனர். உமா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.